empuraan திரைப்படம். இந்த திரைப்படம் பாத்தீங்கன்னா மலையாள சினிமால மிகப்பெரிய பட்ஜெட்ல உருவான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பாத்தீங்கன்னா பிருத்விராஜ் அவர்கள் தான் இயக்கியிருக்கிறாரு. மேலும் mohanlal, Manju Warrier போன்ற பல நடிகர்கள் பாத்தீங்கன்னா முக்கிய கதாபாத்திரங்கள்ல இந்த திரைப்படத்துல நடிச்சிருக்கிறாங்க. மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள், பல எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில கடந்த மார்ச் 27ஆம் தேதி பாத்தீங்கன்னா இந்த திரைப்படம் வெளியாச்சு. தற்போது வரை இந்த திரைப்படம் பாத்தீங்கன்னா ரூபாய் 240 கோடி வரை வசூல் ஈட்டியுள்ளது. படம் ஒரு பக்கம் சூப்பரா செம ரீச் ஆயிட்டு இருக்கு, மக்கள் மத்தியில மிகப்பெரிய வெற்றியை பெற்று வருது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இன்னொரு பக்கம் இந்த திரைப்படம் பாத்தீங்கன்னா கோகுலம் சினிமாஸ் அப்படிங்கிற பேர்ல கோபாலன் அப்படிங்கிறவர் தான் வந்துட்டு தயாரிப்பு பண்ணியிருந்தாரு. ஸோ இப்போ அவருடைய வீட்டுல பாத்தீங்கன்னா அமலாக்கத்துறை அதிகாரிகள் 12 பேர் பாத்தீங்கன்னா சோதனை நடத்திருக்கிறாங்க. அதாவது சட்டவிரோதமாய் ஒரு பணப்பரிமாற்றம் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற சந்தேகத்தின் அடிப்படையில தான் இந்த விசாரணையானது, இந்த சோதனையானது நடைபெற்றிருக்கிறது. இது போன்ற ஒரு சூழ்நிலையில தான் இயக்குனர் பிருத்விராஜ் அவர்கள் வந்துட்டு வருகின்ற 29ஆம் தேதிக்குள்ள இதற்கு விளக்கம் அளிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு நோட்டீஸும் அனுப்பப்பட்டிருக்கு.